திருப்பத்தூர் அருகே தனது தாய் நினைவாக 86 வயதில் கோவிலுக்கு தோரணவாயில் அமைத்துக் கொடுக்கும் முன்னாள் துணை மாவட்ட ஆட்சியர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள மேல பட்டமங்கலம் பஞ்சாயத்திற்குட்பட்ட வேலினிப்பட்டி கிராமத்தில் அருள் பாலித்து வரும் சித்தம் காத்த ஐயனார் கோவிலுக்கு தோரணவாயில் புதிதாக கட்டுவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இக்கிராமத்தில் கடந்த 100 ஆண்டுகளுக்கு மேலாக சித்தத்காத்த ஐயனார் கோவில் இருக்கின்றது. இக்கிராம மக்களின் காவல் தெய்வமாக விளங்கி வரும் சித்தங்காத்த ஐயனார் கோவிலானது இக்கோவிலுக்கு முன்னதாக மண்ணால் கட்டப்பட்ட பின்பு புனரமைக்கப்பட்டு கோபுரங்கள் புரவிகளோடு பக்தர்களின் வழிபாட்டிற்கு ஏதுவாக அமைக்கப்பட்டது. இந்நிலையில் துணை மாவட்ட ஆட்சியராக இருந்து ஓய்வு பெற்றவர் இக்கிராமத்தைச் சேர்ந்த 86 வயதான சொர்ணவேல். இவர் ஓய்வுக்கு பிறகு சில திரைப்படத்தை இயக்கியும் தயாரித்தும் உள்ளார். இவர் தனது 86 வயதில் மறைந்த தனது தாய் வள்ளியம்மை நினைவாக இக்கிராம கோவிலுக்கு தோரணவாயில் வளைவு அமைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்து கிராமத்தினர் முன்னிலையில் அதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது. முதலாவதாக விநாயகர் வழிபாட்டை தொடர்ந்து பூமி பூஜைக்காக தோண்டப்பட்ட பள்ளத்தில் மஞ்சள் கலந்த நீரை ஊற்றி சொர்ணவேல் குடும்பத்தினர் பால், சந்தனம், குங்குமம், பூக்கள் இட்டு அடிக்கல் நாட்டினர். அவர்களை தொடர்ந்து கிராம மக்களும் அடிக்கல் நாட்டு விழாவில் கலந்து கொண்டு தங்கள் பங்களிப்பை செய்திருந்தனர். தொடர்ந்து தீபாராதனை காட்டப்பட்டது. பிள்ளையாராக பிடித்து வைத்திருந்த சந்தனம் பூசிய மா இலை கட்டிய கம்பை எடுத்து பள்ளத்தில் ஊன்றி வழிபாடு செய்தனர். பின்பு வெற்றிலையில் சூடம் ஏற்றி அதை தெப்பம் போல அந்த தண்ணீரில் மிதக்க விட்டனர். பின்பு சந்தனம் மஞ்சள் பூசிய செங்கலை எடுத்து அடிக்கல் நாட்டு விழாவை தொடங்கி வைத்து விழாவை சிறப்பித்தனர். இந்த தோரண வாயிலில் நடுவில் ஐயனார் தம்பதியினருடன் அமர்ந்திருப்பது போலவும், வலது திசையில் முருகன், இடது திசையில் விநாயகர் உள்ளிட்ட தெய்வங்கள் இருப்பது போலவும் அமைக்கப்பட உள்ளது. கிராம மக்களின் உதவியோடு அமைக்கப்பட உள்ள இந்த தோரண வாயில் பூமி பூஜை விழாவில் வேலீர்பட்டி கிராம மக்கள், பெண்கள் உட்பட ஏராளமானோர் கலந்து கொண்டனர். அப்போது முதியவர் சொர்ணவேல் கூறுகையில், வீட்டு பாத்திரங்களை அடகு வைத்து வேலை பார்த்து என் தாய் என்னை படிக்க வைத்தார். நான் பணியில் சேர்ந்த 10வது நாளில் அவர் இறந்துவிட்டார். அவருக்கு என்னால் ஒருவேளை உணவு கூட வழங்க முடியவில்லை. இந்நிலையில் தனது தாயின் நினைவாக இந்த தோரணம் வாயில் கட்டுவதை நினைத்து பெருமைப்படுகிறேன் என 86 வயதிலும் தனது தாயை நினைத்து கண்ணீர் வடித்தது கிராம மக்கள் அனைவரையும் கண் கலங்க வைத்தது. தான் திருமணம் செய்த பிறகு வேலைக்கு சேர்ந்த பிறகு தாயை மறந்து முதியோர் இல்லத்திற்கு அனுப்பி வைக்கும் இந்த சமுதாயத்தின் மத்தியில் 86 வயதிலும் தனது தாயை நினைத்து கண்ணீர் வடிக்கும் இந்த முதியவரின் செயல் தாயின் மீது இவர் வைத்த பாசம் அளவில்லாதது என்பதை உணர்த்துகிறது.
வால்மீகி தவம் செய்த திருப்பத்தூருக்கு அருகில் உள்ள வேலனிப்பட்டி என்ற வேலம் என்றால் யானை, அது அணிவகுத்த ஊர் வேலனிப்பட்டி. அந்த ஊரில் பிறந்தவன் நான். சண்முகமுல்லை தாய் வள்ளியம்மைக்கு பிறந்த சொர்ணவேல். நான் டிப்டி கலெக்டராக வந்தது பெருமை அல்ல. இந்த ஊருக்கு எல்லாம் செய்ய வேண்டும் என்று ஆசைப்பட்டவன். காரணம், என் தாய்க்கு எதுவும் செய்ய முடியவில்லை. அண்டா குண்டா வைத்து 10வது படிக்க வச்சு வேலைக்கு சேர்ந்த 10 நாளில் போய்விட்டார்.
சம்பளம் கூட வாங்கி கையில் கொடுக்க முடியவில்லை. அந்த ஏக்கத்தை என் தூக்கத்தை கெடுத்து அவளுக்கு ஒரு ஐயனார் வளைவு அவர் பெயரில் கட்ட வேண்டும் என்று ஆசைப்பட்டேன். 30 வருஷம் கனவு நிறைவேறுகிறது. எனக்கு 86 வயசாகிறது. சீக்கிரம் செய்கிறோம்னு செய்திருக்கிறேன். எல்லா மக்களும் தாயை கொஞ்ச வேண்டும் என்பதற்காகத்தான் இந்த பேட்டியை கொடுக்கிறேன். வணக்கம்.
திருப்பத்தூர் அருகே தனது தாய் நினைவாக 86 வயதில் கோவிலுக்கு தோரணவாயில் அமைத்துக் கொடுக்கும் முன்னாள் துணை மாவட்ட ஆட்சியர். சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் அருகே உள்ள மேல பட்டமங்கலம் பஞ்சாயத்திற்குட்பட்ட வேலினிப்பட்டி கிராமத்தில் அருள்பாலித்து வரும் சித்தம் காத்த ஐயனார் கோவிலுக்கு தோரணவாயில் புதிதாக கட்டுவதற்கான பூமி பூஜை விழா நடைபெற்றது. இக்கிராமத்தில் கடந்த 100 ஆண்டுகளுக்கும் மேலாக சித்தத்காத்த ஐயனார் கோவில் இருக்கின்றது. இக்கிராம மக்களின் காவல் தெய்வமாக விளங்கி வரும் சித்தங்காத்த ஐயனார் கோவிலானது இக்கோவிலுக்கு முன்னதாக மண்ணால் கட்டப்பட்ட பின்பு புனரமைக்கப்பட்டு கோபுரங்கள் புரவிகளோடு பக்தர்களின் வழிபாட்டிற்கு ஏதுவாக அமைக்கப்பட்டது. இந்நிலையில் துணை மாவட்ட ஆட்சியராக இருந்து ஓய்வு பெற்றவர் இக்கிராமத்தைச் சேர்ந்த 86 வயதான சொர்ணவேல். இவர் ஓய்வுக்கு பிறகு சில திரைப்படத்தை இயக்கியும் தயாரித்தும் உள்ளார். இவர் தனது 86 வயதில் மறைந்த தனது தாய் வள்ளியம்மை நினைவாக இக்கிராம கோவிலுக்கு தோரணவாயில் வளைவு அமைப்பதற்கான ஏற்பாடுகள் செய்து கிராமத்தினர் முன்னிலையில் அதற்கான அடிக்கல் நாட்டு விழா நடைபெற்றது.